வணக்கம். பெண் அமைப்பு சார்பாக வசந்த செல்வகுமாரி சமூகம் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். ஒன்று, போதையற்ற சமூகம், முற்றிலுமாக மது ஒழிப்பு. இரண்டு, எல்லோருக்கும் தூய்மையான குடிநீரை அரசே வழங்குதல். மூன்று, தரமான ஒரு அடுக்கக வாழ்க்கையின் வசதிகளை ஒவ்வொரு பிரஜைக்கும் உறுதி செய்தல். நான்கு, ஊழல் லஞ்ச லாவணியங்களை அறவே இல்லாமல் செய்தல். ஐந்து, எல்லா திட்டங்களிலும் விளிம்பு நிலை மனிதர்கள், அடித்தட்டு மக்களுக்கான நலனுக்கு முன்னுரிமை அளித்தல். ஆறு, சாதி மதம் பற்றிய பொது வெளியிலான லாவணியங்களை, வன்மங்களை, பரப்புரைகளை அறவே தடுத்து காலப்போக்கில் அவற்றை நீர்த்து போக செய்தல். வாழ்க்கைக்கு தேவையற்ற ஒன்றாக காணாமல் போக செய்தல். ஏழு, நிர்வாக பொறுப்புகள் அனைத்திலும் நேர்மையானவர்களை நியமித்தல். அவர்கள் சுதந்திரமாக செயல்பட முழு வாய்ப்பு அளித்தல். எட்டு, நகர்ப்புற மேம்பாடு என்ற பெயரில் மாற்றங்கள் கொண்டு வரும்பொழுது அதி அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரம் சீர்குலையாத வகையில் புனரமைப்பு செய்து தருதல். ஒன்பது, நகர்ப்புறங்கள் கிராமங்கள் எங்கும் பொது மின் மயானம் இடுகாடு உருவாக்குதல். பத்து, சாதியின் அநாகரிகத்தை மக்கள் புரிந்து கொண்டு அறவே அதனை விலக்கவும் மறக்கவுமான வகையில் தீவிர பரப்புரைகள் மற்றும் செயல்பாடுகளை அரசின் சார்பில் செய்தல். பதினொன்று, பெண்களுக்கு எதிரான சீண்டல்கள், துன்புறுத்தல்கள், வன்கொடுமைகள் ஆகியவற்றை கடுமையான தண்டனைகள் மூலம் அடியோடு இல்லாமல் ஆக்குதல். பனிரெண்டு, நாடு சுபிட்சம் அடையாத நிலையில் வேண்டாத வீண் செலவுகளை விளைவிக்கும் நினைவு சின்னங்கள், சிலைகள் நிர்மாணித்தலை தவிர்த்தல். பதிமூன்று, பூமியில் நீர், நிலம், காற்று, சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் தனி கவனம். பதினான்கு, நீதி எல்லோருக்கும் ஒரே மாதிரியானதாக சமமாக கிடைக்க வழி செய்தல். பதினைந்து, மக்களின் மனநலம், உடல் நலத்தில் அரசுகள் அக்கறை கொண்டிருத்தல். பதினாறு, ஒவ்வொருவருக்கும் வேலை வாய்ப்புக்கான உத்தரவாதம் அளித்தல். பதினேழு, விவசாயம் மற்றும் விவசாயிகள் நலம் பேணுதல். புதிய தொழில்நுட்பங்களை விவசாயத்தில் பயன்படுத்துதல். நாட்டின் முதன்மை தொழில் என்ற முக்கியத்துவம் விவசாயத்துக்கு அளித்தல். பதினெட்டு, மூத்த குடிமக்களின் அமைதியான, மகிழ்ச்சியான, ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழி செய்தல். பத்தொன்பது, வீட்டு பணிகள் மற்றும் குடும்ப நிர்வாக பணிகளுக்கு ஊதியம் நிர்ணயித்தல். உழைப்பு சுரண்டப்படுவதை குறைத்து அக்கறையுடன் கவனமாக அணுகி அதனை தவிர்த்தல். இருபது, அரசியலில் பெண்களுக்கான இடஒதுக்கீடே தேவையில்லை எனுமளவிற்கு நிறைய பெண்கள் அரசியல் பங்கேற்கும் நிலை உருவாக்குதல். இருபத்தி ஒன்று, ஊடகங்கள், திரைப்படங்களில் காணும் அபத்தங்கள், கொடூர வன்முறைகள் ஆகியவற்றை சட்டம் இயற்றி தடுத்தல். கேளிக்கை என்ற பெயரில் பெண்களை போக பொருளாக, வெறும் உடலாக சித்தரிக்கும் வக்கிரத்தை தடுத்தல். இருபத்தி இரண்டு, ஆதரவற்றோர் காப்பகங்கள் நிறைய உருவாக்குதல், மகிழ்வும் சுதந்திரமாக அவர்கள் வாழ வழிவகுத்தல். இருபத்தி மூன்று, தனிப்பெண்கள் கண்ணியமாக மகிழ்ச்சியுடன் வாழத்தக்க உதவிகள் செய்தல். இறுதியாக உறுதியாக சமத்துவ வாழ்வென்பது சாத்தியமான பிறகு குற்றங்கள் குறையும். வெறுப்பற்ற அன்பான மனிதர்களாக மக்கள் வாழும் வகையில் பள்ளிக்காலம் தொட்டே சிந்தனையில் பெரும் மாற்றங்கள் உருவாக்கப்படுதல் அவசியம். வீட்டை வீடாக, குடும்பமாக அழகாக பரிணமிக்க செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கும் பெண்கள் நாட்டையும் தன்வசம் எடுத்து நல்லதொரு நாடாக மாற்றிட அவர்கள் முன்னெடுக்கும் நல் அரசியலான பெண் அரசியலுக்கு முழு வாய்ப்பளிக்க வேண்டும் என்பதை இந்த கொள்கை அறிக்கை வலியுறுத்துகிறது. நன்றி, வணக்கம்.